அனைவருக்கும் மாலை வணக்கங்க. நம்ம ஆகஸ்ட் மாதம் இது ரெண்டாவது வாரம். எவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூக்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய அறுவடை கொடுத்துருக்காங்க. மழை ஒரு பக்கம் பெஞ்சிட்டே இருக்குது. மேகமூட்டத்தோட ஒரு அறுவடை எடுக்கலான்னு சொல்லி மாடிக்கு அப்படியே வந்தேங்க நான். மேகமூட்டமாக தானே இருக்குது, சரி அதுக்குமே அறுவடை எடுத்துகிட்டு போயிடலான்னு பண்ணும்பொழுதே மழை சாரல் மழை காற்று அப்படின்னு சொல்லி எல்லாமே வேகமாக இருக்குது. நம்முடைய இயற்கையை அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. நான் ஒவ்வொரு கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஜிமிக்கி சம்பருத்தி பூக்கள் நிறைய கட்டிங்ஸ் வச்சேன், வரல. இருந்தாலும் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு வச்சுருக்கேன். வெண்டைக்காலாம் சீட்ஸ்க்கு விட்டுருக்கேங்க. ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் சீட்ஸ்க்கு விட்டுருக்கேன். உண்மையிலேயேங்க மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவம் தான் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி நிறைய நடந்திருக்கு. பூக்களுக்கும் குறைவில்லாமல் நிறைய பூக்கள்ங்க. எப்போவுமே நம்ம காய்கறி செடிக்கு நடுவில் பூக்கள் செடி கண்டிப்பாக வைக்கணுங்க. அப்போ தான் மகரந்த சேர்க்கை நல்லா நடக்கும். காய்கறிகளுடைய வளர்ச்சியும் நல்லா நடக்குங்க. அப்படியே நம்ம தோட்டத்து மறிக்கொழுந்து சின்ன செடியாக வாங்கி வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய செடியாக ஆகிடுச்சு ஓரளவுக்கு. சரி, முதல் பூக்கள் பறிச்சிருக்கேன் இன்றைக்கி. அப்படியே இன்றைக்கி எல்லாத்தையுமே கொஞ்சம் பறிச்சுட்டு போதும்னு சொல்கிற அளவுக்கு பூக்கள் கொடுத்தா நம்ம தோட்டத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா 2 நாள் கழித்து உரங்கள் கொடுக்க போகிறோங்க. என்ன உரங்கள் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, கம்பு, கேழ்வரகு, சிகப்பரிசி, கருப்பு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இது எல்லாமே அரைச்சி புளிக்க வச்சுருக்கேங்க. அதை செடிங்களுக்கு நான் கொடுக்கணும். ஆக்சுவலாக இன்றைக்கி கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். மழை பெஞ்சதுனால ஒரு 2 நாள் கழித்து கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. எல்லா விதமான ரோஜா பூக்களும் பூத்துட்ருக்காங்க. சம்பங்கி பூக்களும் பூத்துட்ருக்காங்க. அடுத்து வந்துட்டுருக்காங்க. உங்களுக்கெல்லாம் பிடிச்சவங்க வராங்கங்க. தேவலோக பூக்கள் சொல்கிற மாதிரி இவங்க பேப்பர் ரோஸ், அவங்க பாரிஜாதம் ரெண்டையும் ஒருங்கிணைச்சிருக்கேன். எவ்வளோ பெரிய சைஸ் பூக்கள் பாருங்கள். பாரிஜாதம் கிட்டத்தட்ட ஒரு 15 மொட்டுக்கள் இருந்தது. 2 பூக்கள் தான் கொடுத்துருக்காங்க. மிளகாய் பழம், பிங்க் கலர் செம்பருத்தி. அப்படியே வாங்க. பூக்கள் மட்டுமா நான் தருவேன், காய்கறிகளும் தருவேன்னு அறுவடை அள்ளி கொடுத்துருக்காங்க. எல்லா அறுவடையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அறுவடை எடுத்துகிட்ருக்கேங்க நான். ஒரு தரமான அறுவடை நம்ம மாடி தோட்டத்தில் முதல் முறையாக எனக்கு நிறைய கத்திரிக்காய் கிடச்சிருக்காங்க. எனக்கு ஒரு நாள் அறுவடையே வந்து 900 கிராம் கிடச்சிதுங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம எப்போவுமே வந்து செடிகள் வைக்கும் பொழுது பராமரிப்பு ரொம்ப அவசியங்க. களை செடிகள் இல்லாமல் பார்த்துக்கணும், பூச்சி தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கணும், தேவையானப்போ உரங்கள் கொடுக்கணுங்க, தேவையான அளவு தண்ணியும் கொடுக்கணும், தேவையான அளவு சூரிய வெளிச்சம் இது இருந்தாலே போதுங்க. நம்ம மாடி தோட்டம் சிறப்பான தோட்டமாகவும் அமையும். நஞ்சில்லா காய்கறிகளை நம்ம சாப்பிடலாம். எனக்கு கிடைத்த பரிசுன்னு சொல்லலாம் மாடி தோட்டத்தில் இன்றைக்கி கத்திரி அறுவடை. எப்போவுமே பூக்கள் அறுவடை தட்டு தட்டாக கிடைக்கும். ஆனால் கத்திரி அறுவடை இன்னைக்கு தட்டாக கிடைச்சிருக்குங்க. ஒவ்வொரு செடியிலையும் கத்திரி பிஞ்சுகள் இல்லாத செடிகளே இல்லைங்க. பார்க்கும்பொழுதே சந்தோஷத்தில் பறிக்கிறதா என்னன்ட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டா அவ்வளோ சந்தோஷங்க. எப்போவுமே நமக்கு கிடைக்காத ஒன்று கிடைச்சா எவ்வளோ சந்தோஷம். ஒரே நாளில் 900 கிராம் அறுவடை கிடச்சிது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எத்தனை விதமான கத்திரிக்காய் பாருங்கள், எப்படிப்பட்ட சைஸ் பாருங்கள், குண்டு சைஸ், நீட்டு size. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதுங்க. நம்ம சின்ன சின்ன கண்டெய்னர்லேயும் வச்சு நம்ம தோட்டங்களை வளர்க்கலாம்.